ஸோ வணக்கம் மக்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த அருமையான மாலை வேளையில வந்து நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருள்மிகு பாலமுருகன் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஆலயம் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கொளத்தூர் வெற்றி நகர் அப்படின்ற ஒரு பகுதியில தான் இருக்கு. ஸோ இந்த கோவிலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொளத்தூர் வெற்றி நகர் பாலசுப்ரமணியன் ஆலயம் போட்டாலே கூகுள்ல உங்களுக்கு வந்துடும். இந்த murugar கோவிலுக்கு ஏன் சக்தி நீ இன்னைக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இன்னைக்கு வந்து சஷ்டி விரதத்தோட முதல் நாள். முருக பக்தர்கள் அனைவரும் வந்து விரதத்துல வந்து ரொம்பவும் கடுமையான விரதமா இருப்பாங்க. கோவிலுக்கு இந்த 6 நாளும் வந்து முருக பக்தர்கள் கோவிலுக்கு போவாங்க. ஸோ அதனால வந்து நானும் வந்து ஒரு முருக பக்தனா இருக்கிறதுனால ஸோ நானும் வந்து இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். நம்ம சேனலை வந்து இப்போதான் நீங்க புதுசா பாக்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ற பக்கத்துல பெல் ஐக்கன் இருக்கும். அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போற வீடியோஸ் வந்து உடனே உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அரோகரா. ஸோ வந்து இங்க வந்து நம்ம ஐயா வந்து இங்க உட்கார்ந்து இருந்தாரு. ஸோ வாரம் வாரம் இங்க வந்து இங்க வந்துட்டு இருக்கிறவர் தான். நம்ம ஐயா கிட்டே இப்ப கேட்போம். ஐயா, இந்த கோவிலுக்கு எத்தனை வாரமா ஐயா வரீங்க நீங்க?
இங்கே 5 வாரம் வந்து
5 வாரமா வந்துட்டு இருக்கீங்க. இந்த கோவிலோட சிறப்புகள்லாம் என்ன ஐயா இது?
கோயிலுக்கு வந்துச்சு, முருகன் கோயிலுக்கு வந்துச்சு, நினைச்ச காரியம் நடக்கும்.
சரிங்க ஐயா, இது தொடர்ந்து நீங்க வந்துட்டே தான் இருக்கீங்க.
ஆமா.
இன்னைக்கு வந்து சஷ்டி விரதத்தோட முதல் நாள் ஐயா.
ஆமா.
சஷ்டி விரதம்ன்றா என்ன ஐயா?
சஷ்டிக்கு விரதம் இருக்கணும்.
விரதம் இருக்கணும்.
ஆமா.
தொடர்ந்து வந்து நம்ம பாக்குற முருக பக்தர்களும் வந்து சஷ்டி விரதத்துக்கு வந்து விரதம் இருப்பாங்க.
ஆ.
ஸோ தொடர்ந்து வந்து இந்த murugar கோவிலுக்கு வந்து வந்துட்டு இருக்கோம்.
ஆ.
ஐயாவும் வந்து பாத்தீங்கன்னா 5 வாரமாக வந்து இந்த கோவிலுக்கு வந்து வந்துட்டு இருக்காராம். ஸோ பாக்குற நீங்களும் வந்து வாங்க. இந்த
சஷ்டி நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோர் பாதமிரண்டில் பன்மணி சடையை ஈரம் பாட கிங்கினியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா மையில் வாகனை காக்க வந்து வந்து வர வர வேலாயுதனால் வருக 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 மையோன் வருக. இந்திரன் முதலாய் எந்திசை.
ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா சாமி பாத்திரம் எல்லாம் சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ நம்ம உள்ள வரும்போதே பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து சஷ்டி விரதம்லாம் இருக்குங்களா 6 நாட்கள். அதனால வந்து ரொம்பவும் சூப்பரான லைட் செட்டிங்கு. ஸோ சிவன் வந்து லைட்டிங்ல இருக்கிற மாதிரி, அவர் மேல வந்து தண்ணி விழுற மாதிரி, அந்த மாதிரி லைட் செட்டிங்லாம் வந்து ரொம்ப அருமையா பண்ணியிருந்தாங்க. ஸோ உள்ள போன உடனே பாத்தீங்கன்னா நம்ம முருகரை வந்து ஃபர்ஸ்ட் தரிசனம் பண்ணிட்டோம். தரிசனத்தை பண்ணும் போதே பாத்தீங்கன்னா பச்சை பட்டாடை கட்டி அவருக்கு வந்து அலங்காரம் எல்லாம் பண்ணி ரொம்ப அருமையான ஒரு அலங்காரத்துல இருந்தாரு murugar. 2 கண்கள் வந்து பத்தலை அவரை பார்க்கும் போது. அப்படியே உள்ள வந்தீங்கன்னா விநாயகர் இருக்காரு.
ஸோ அம்மன் இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து சிவன் இருக்காரு. ஸோ சனீஸ்வரனும் இருக்காரு, ஐயப்பனும் இருக்காரு. ஸோ நீங்க இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தீராத வினைகள் எல்லாம் தீரும்ட்டு சொன்னாங்க. நான் வந்து இந்த கோவிலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வரியாடா அப்படின்னா இல்லை, நான் வந்து வாரங்கள்ல வந்து செவ்வாய்க்கிழமை, சஷ்டி அந்த மாதிரி டைம் காலங்கள்லாம் வந்து வந்துட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் வாரம் நான் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கஷ்டமா தான் இருந்தது. ஸோ இந்த அளவு நான் முன்னேறி இருக்கேன்னா, ஸோ இந்த கோவிலை பத்தின வீடியோ போறேன்னா அப்ப பாத்துக்கோங்க எந்த அளவு வந்து என்ன உயர்த்தி இருக்காரு. ஸோ நீங்க பார்த்துருப்பீங்க அந்த வீடியோஸ்ல. ஸோ ரெட் கலர் துணிலாம் வந்து தொங்க விட்டுருப்பீங்க. என்ன சக்தி ரெட் கலர் துணிலாம் தொங்க விட்டுருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து கல்யாணம் ஆகாம இருக்கவங்க, ஸோ ஃபேமிலியில வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கவங்க, அவங்க வந்து மாதத்துல வரும்ல சஷ்டி, அந்த சஷ்டிக்கு வந்து துணி அவங்க பேர் எழுதி துணி கட்டுவாங்க இங்க. ஸோ இதை வந்து பார்த்து murugar வந்து அருள் பாலிப்பாருன்றது இந்த கோவிலோட நம்பிக்கை. ஸோ நிறைய பேர் அந்த மாதிரி துணி கட்டி நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ எனக்கே வந்து நிறைய பேர் சொன்னாங்க. கந்தா என்று கேட்டால் இந்தா என்று தரும் தெய்வம் வந்து murugar. ஸோ நம்ம தமிழ் கடவுள் murugar அண்ணன் தெரியுமா, பிரவீன்குமார்னு உங்களுக்கு தெரியும். அவரும் வந்து இந்த வாரம் வாரம் வந்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவரோட கருத்துக்களும் நம்ம கேட்போம்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வரும்போது எனக்கு பெரிய சந்தோஷம். நீங்க வந்து எப்படி கேட்டீங்கன்னா, அது நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா நீங்களும் பாக்குற வீடியோக்குள்ள நம்ம மக்கள் எல்லாரும் இந்த கோயிலுக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க என்ன வேண்டுறீங்களோ அதோட அற்புதம் உங்களுக்கு நன்மையா நடக்கும். ஸோ நான் அந்த முருகர்கிட்ட நான் வேண்டிக்கிறேன்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததமா பெண்கள் எல்லாம் மண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
பேருமா?
சாக்ஷனா. விஜய் சக்தி சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க, லைக்கும் பண்ணிருங்க, பெல் கிளிக் பண்ணிருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஃபர்ஸ்டே வீடியோல சொன்னோம் இல்லையா சஷ்டி விரதம் அப்படின்ட்டு. ஸோ நம்ம அக்கா கிட்டே கேட்போம், சஷ்டி விரதம்னா என்ன, அந்த விரதத்துல வந்து என்னென்னலாம் கடைபிடிக்கணும், ஸோ எப்படி பண்ணணும் அப்படின்றத கேட்போம். அக்கா, சஷ்டி விரதம்னா என்னக்கா?
சஷ்டி விரதம்னா குழந்தை இல்லாதவங்க இருப்பாங்க. சஷ்டி கோச விரதம் ரொம்ப கஷ்டம் இருக்கு அப்படின்னா அவங்க இருப்பாங்க. குழந்தை இல்லாதவங்க இருந்தா ரொம்ப நல்லது. இருந்து நிறைய பேருக்கு குழந்தை இருந்திருக்கு. நானும் இருக்கேன், பால் பழம் விரதம் இருக்கேன். போன வாட்டி இருந்தேன், அதோட இந்த வாட்டி ரொம்ப பெட்டரா இருந்தது. அதனால இந்த வாட்டியும் அதை கடைப்பிடிக்கிறேன்.
ஸோ murugar தான் உங்களுக்கு பிடிக்குமாக்கா?
ரொம்ப பிடிக்கும் முருகர்னா, ரொம்ப பிடிக்கும்.
இல்லக்கா?
யாருக்கு
முருகரை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது, அப்படி இல்லையா? கந்த சஷ்டி விரதம் வந்து இன்னைக்கு எத்தனாவது நாளுக்கா?
இன்னைக்கு முதல் நாள் தொடங்கி இருக்கு கந்த சஷ்டி விரதம்.
முதல் நாள் தொடங்கி இருக்கு. தொடங்கி எத்தனாவது நாள் வரைக்கும் இது இருக்கும்?
இது 7 நாள்.
7 நாள்.
7 நாள்.
7 நாளுக்கு அப்புறம் அந்த சூரசம்ஹாரம் அப்படிதானே?
ஆமா, ஆறாவது நாள் சூரசம்ஹாரம், ஏழாவது நாள் திருக்கல்யாணம்.
சூரசம்ஹாரம் நடக்கும். ஓகே ஓகே,
அது முடிஞ்ச உடனே விரதம் முடிஞ்சது.
விரதம் முடியும்.
ஸோ விரதத்துல வந்து என்னென்னலாக்கா எப்படி சொல்றேன்னா, இப்போ ஒரு வேளை சாப்பிடுவாங்க சில பேர், சில பேர் வந்து ஒரு நாள் வந்து பால் பழம் அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. நீங்க என்ன மாதிரிக்கா விரதம் எடுக்கிறீங்க?
பால் பழம் விரதம் இருக்கு.
பால் பழம் அந்த 7 நாளா தொடர்ந்து பால் பழம்.
பால் பழம். பால் பழம் மட்டும். காலையில பால் பழம், அதோட நைட்டு 7 மணிக்கா சாமி கும்பிட்டு பால் பழம்.
நன்றி, நீங்க எங்க வியூவர்ஸ்க்காக பேசுனதுக்கு. ஸோ நன்றி, வணக்கம்க்கா. ஸோ மக்களே, இங்க வந்து அண்ணனும் வந்து நமக்கு தெரிஞ்ச அண்ணன் தான். ஸோ ரெகுலரா வந்து கோவிலுக்கு வந்துட்டு இருக்காரு. அண்ணா, இந்த கோவிலுக்கு வந்து எத்தனை வாரமான நீங்க வரீங்க?
நான் ஒரு 5 வருஷமா வரேன். வாரம் வாரம் வர்றது நல்ல விஷயம்தான். ஆனா முருகன் நாடி வந்தா எந்த ஒரு குறையும் இருக்காது.
கண்டிப்பா.
இன்னைக்கு சஷ்டி விரதம். நம்ம நினைச்ச காரியங்களும் கரெக்டா நம்ம இருக்கணும். ஒரு விரதம்னும் போது கரெக்டா இருக்கணும். முருகனுக்கு ஏற்ற விரதம் 6 நாளும் கரெக்டா இருக்கணும். அது இருக்கும் போது நம்ம கேட்கிற வரதை murugar தருவார்.
அப்புறம்ண்ணா, இந்த murugar கோவிலுக்கு வந்து என்ன சிறப்புகள்ண்ணா இருக்கு? பாலமுருகன் கோவிலுக்கு என்னென்ன சிறப்பு?
பால முருகன்னாலே குழந்தை தான். ஒரு குழந்தை பாக்கியம், கல்யாண பாக்கியம் இதெல்லாம் murugar தருவார் இங்க. பாலமுருகனாலே குழந்தை murugar தான் அவரு. அதனால எல்லாரும் murugar மாதிரி இங்க இல்ல, இவர் வந்து தனி ஸ்பெஷல் சொல்லலாம் இங்க.
கண்டிப்பாண்ணா. இத பார்த்துட்டு நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வந்தா நன்மைகள் தானே இங்க?
ஆமா, குழந்தை பாக்கியம் கண்டிப்பா இங்க கூடி வரணுவாங்க, கல்யாண பாக்கியம் தருவாங்க.
கண்டிப்பா.
முருகன் அந்த மாதிரி தந்துனுக்காரு இங்க.
ஓகே.
குமரனார் பாலமுருகன் கோவில்னாலே கல்யாண பாக்கியமும் கண்டிப்பா கூடி வரணுவாங்க.
இத பாக்குற முருக பக்தர்கள் நீங்களும் வந்து இந்த பாலமுருகன் கோவிலுக்கு வந்து கண்டிப்பா வாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி தான் பாலமுருகன் என்றாலே குழந்தை இல்லாதவங்க குழந்தைக்கு வந்து நல்லா படிப்பு வரணும் அப்படின்றதுக்காகவும் வந்து இந்த கோவிலுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க.
ஆமா,
சோன ரொம்ப நன்றி, நீங்க எங்களுக்காக கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி பேசியிருந்ததுக்கு. உங்க பேர் என்னன்னு?
என் பேர் பரவலூர் பார்த்திபன் சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
பம்போடுக பூசாரி தான்.
ஆமா, கண்டிப்பா அந்த வீடியோஸும் வந்து அண்ணனோட யூடியூப் சேனலும் ஒண்ணு இருக்கு. ஆனா உங்க யூடியூப் சேனல் பேர் என்ன?
பரவலூர் பார்த்திபன் பூசாரி.
கரவலூர் பார்த்திபன் பூசாரின்னு போட்டாலே அந்த யூடியூப் சேனல்ல வரும். அண்ணன் வந்து எப்படி பாத்தீங்கன்னா பம்ப உடுக்கை, சாமி வர்ணிப்பு, அது பத்தின எல்லாமே வந்து அந்த யூடியூப் சேனல்ல வந்து போட்டிருக்காரு. ஸோ மறக்காம வந்து அந்த யூடியூப் சேனலை நீங்க போய் பாருங்க. அண்ணா ரொம்ப நன்றிண்ணா.
கண்டிப்பா.
ஸோ நம்ம வீடியோஸ் வந்து இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா லைக் அண்ட் VJ Sakthi விளாக்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம வந்து ஆன்மீக பத்தின வீடியோஸாக வந்து நம்ம போட்டுட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து ஆதரவு தரீங்க. ஸோ இந்த வீடியோஸை வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த கோவில் வந்து இந்த இடத்துல இருக்குன்றதை வந்து நமக்கு மட்டும் தெரிஞ்சா பத்தாது இல்லையா, நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் தெரியணும் இல்லையா. அதனால வந்து நானும் ஒரு வீடியோஸா போட்டுட்டு இருக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ அடுத்த ஒரு ஆலயத்துல மீட் பண்ணுவோம். ஓம் நம சிவாய, ஹரோகரா.